ஒரு வீட்டில் ஒரு அப்பா, ஒரு அம்மா, ஒரு பையன், ஒரு பொண்ணு, 4 பேரும் ஹாலில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தரோட ஒருத்தர் இல்லை, அவங்கவுங்க மொபைலில் யார் யாரோடய பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு அப்பா வந்து தன்னுடைய மகனுக்கு இமெயில் அனுப்பிச்சாரு. அன்புள்ள மகனே, நீ நலமாக இருக்கிறாய் என்று நான் நம்புகின்றேன். உன்னுடைய படிப்பெல்லாம் எப்படி போய் கொண்டிருக்கிறது? போன வாரம் கூட ஏதோ பரீட்சையெல்லாம் நடந்ததே, நீ நன்றாக எழுதியிருப்பாய் என்று நான் நினைக்கின்றேன். உன்னுடைய புத்தகங்களுக்கு ஏதாவது தேவை இருந்தால் சொல், நான் பணம் அனுப்பி வைக்கின்றேன். மற்றபடி வேறு விஷயம் இல்லை. கீழே நானும் அம்மாவும் நீ சாப்பிட வருவதற்காக 1 மணி நேரமாய் காத்து கொண்டிருக்கிறோம். வேற எங்கேயும் இல்லை, அந்த கழுதை மேலே ரூம்ல தான் உட்காந்துருக்கு. ஏன் கூப்பிட முடியாதுன்னா கூப்பிடலாம், ஆனா மனுஷ தொண்டை தானே நமக்கெல்லாம் இருக்கு. 10 தடவை வேணா கத்தலாம், அதுக்கும் மேல கத்தினாலும் கேட்கல. ஏன்னா காதுல எப்ப பாரு 2 போட்டுட்டு இருக்காங்க. பெண்களுக்கு இந்த விஷயம் ரொம்ப இது காதுல போடாமலே வீட்டுக்காரருக்கு நம்ம பேசுறது எப்பவுமே கேட்காது. காலையில எந்திரிச்ச உடனே முன்னாடிலாம் பேப்பர் வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. இப்ப பேப்பர் நிறைய பேர் படிக்கிறது இல்லை, டிவியை பார்த்துட்டு இருக்காங்க, இல்லை போனை பார்த்துட்டு இருக்காங்க. எங்க சாப்பிட வரீங்களான்னு சமையல் ரூம்ல இருந்தானே கேட்க முடியும். ஏன்னா 2 அடுப்புல 3 அடுப்புல 3 கொதிச்சுட்டு இருக்கு. போய் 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 கூப்பிட முடியும். கல்யாணமா வந்து வந்து உபசாரம் செய்யறது. கல்யாணத்துல யாரும் இப்ப வந்து கூப்பிடுறது இல்லை. வந்தா தின்னுட்டு போ, என்ன இப்ப நான் வேற கூப்பிடணுமோ என்ன? சில கல்யாணத்துல ஒரு பொம்மையை வேற வச்சிருக்காங்க, இப்படி இப்படிங்குது. அது நாம அது நம்மளை தான் கூப்பிடுதுன்னு நினைச்சிட்டு நம்ம போய் சாப்பிட வேண்டியிருக்கு. கல்யாணத்துல யாரும் உபச்சாரம் செய்யறது இல்லை. வீட்டில் என்ன, எங்க சாப்பிட வரீங்களான்னு சமையல் ரூம்ல தான் கேட்கணும். கொஞ்சமாவது ஐயோ ஒருத்தி சமையல் ரூம்ல கஷ்டப்படுறாள்னு நினைக்கிற ஒரு பிறவி என்ன செய்யணும், வரேன்னு சொல்லணும். ஒரு சத்தமுமே இருக்காது. அதுக்கப்புறம் அந்த அம்மா 2 நட நடந்து கேட்கும், 3வது நட நடக்குது, ஏங்க சாப்பிட்றீங்களாம்மா, சாப்பிட வரீங்களா, சாப்பிட வரீங்களா அப்படின்னு அந்த ஃபோனை கொஞ்சம் கீழே தள்ளி, ஆ கூப்பிட்டியாங்க, கூப்பிடலையா கதறின்னு. இப்போ எவ்வளவு பேச்சுவார்த்தை குறைஞ்சு போயிடுச்சு பாருங்களேன். ஒரு முறை இதை நான் முன்னாடியே ஒரு மேடையில் சொல்லியிருக்கேன், ஆனால் இந்த இடத்துக்கு பொருத்தமாக இருக்குன்றதுனால திரும்ப சொல்கிறேன். எழுத்தாளர் ஜெயமோகன் இதை பதிவு செய்திருந்தார். மதுரையிலிருந்து நாகர்கோயிலுக்கு பஸ்ஸில் அவர் போயிட்டுருக்காரு. அவருக்கு அப்போ ஒரு 40-45 வயசு இருக்கும். அவரும் அவருடைய மனைவியும் பஸ்ஸில் உட்காந்து சீட்டில் பேசிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. அவர் எழுத போகிற அடுத்த நாவலை பற்றியோ எதையோ பற்றி பேசிட்டு இருக்காங்க. நடு நடுவில் சிரிப்பு, பகிர்வு, பேச்சு. கிட்டத்தட்ட 3 மணி நேரமா மதுரையிலேருந்து நாகர்கோயில் போகிற மட்டும் 5 மணி நேரம் கூட ஆகும். அவ்வளோ நேரம் பேசிட்டு போயிருக்காங்க. அப்போது இறங்கின உடனே பின்னாடியிலேருந்து வந்து, நீங்கள் எழுத்தாளர் ஜெயமோகன் தானே அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆமாம் அப்படின்னா உடனே அடுத்த கேள்வி என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? நம்ம ஊரில் ஒரு எழுத்தாளர் பேச்சாளர் யாரை பார்த்தாலும் உங்களுடைய அடுத்த படைப்பு என்ன, உங்க புத்தகம் என்ன, நீங்க பேசுனது எனக்கு பிடிச்சது, இதெல்லாம் சொல்றதை விட அவங்க தோற்றத்தை பற்றி அவங்க வாழ்க்கையை பற்றி கேட்கறதுக்கு தான் ரொம்ப விருப்பம். அதனால உடனே அவர் கேட்டாரு, கூட வந்திருக்கிறது யாரு? இவர் கொஞ்சம் அவரை மேலே கீழே பார்த்துட்டு, என்னுடைய மனைவி இவங்க. மனைவியோடய இவ்வளவு நேரம் பேசிட்டு வந்தீங்க அப்படின்னாரு அவர்.
கேட்டவுடனே நமக்கு ரொம்ப சிரிப்பு சிரிப்பா வருது. ஆனா உண்மையிலே அழுவதற்கான ஒரு விஷயம் கூட இதுதான் இல்லையா? திருமணத்துக்கு முன்னாலேயே ஒருவேளை காதலித்திருந்தால்னு வச்சுக்கோங்க, இல்லை வீட்டில் நிச்சயம் பண்ணியிருக்காங்க, நிச்சயம் பண்ணதுக்கும் கல்யாணத்துக்கும் நடுவில் கொஞ்சம் கேப் இருக்கு, ஒரு 3 மாதம் கேப் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ உடனே என்ன செய்கிறாங்க, அடுத்த நிமிஷம் அந்த கல்யாண மாப்பிள்ளை அந்த பொண்ணுக்கு தனியாக ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்துட்றாரு. உங்க 2 பேரும் கல்யாணத்துக்கு முன்னாடி பேசி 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 இந்த சில சமயம் போர்வையெல்லாம் போத்திக்கிட்டு உள்ளேயே வந்து டெக்ஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம 2 கண்ணாடி போட்டு டெக்ஸ்ட் பண்ணாலும் சில சமயம் தப்பு தப்பாக அடிக்கிறோம். எங்கள் பாஸுக்கு நான் மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருந்த போது கல்ச்சர் மீட்டுன்னு அடிக்கிறதுக்கு பதிலாக வல்ச்சர் மீட்டுன்னு அடிச்சிட்டேன். நம்ம எவ்வளோ கண்ணாடி போட்டாலும் நமக்கு தெரியல, அவங்களுக்கு நல்லா தெரியுது. போய் போர்வையை போட்டுக்கிட்டு இப்படி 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 டெக்ஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பேசி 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 அந்த நாட்களினுடைய இனிமை மனசிலே தோய்வதற்கு முன்னாலேயே சலிப்பும் அலுப்பும் வருகிற அளவுக்கு பேசுகிறார்கள். அதற்கு பிறகு கல்யாணம் நடக்குது. திருமணம் நடந்த உடனேயே சரி காதலிச்சு கல்யாணம் பண்ணவங்களா விட்டுறீங்க, நிறைய பேர் மிடில் ஏஜ்ல இருக்கீங்க, உங்களுடைய கல்யாண நாள் ஜஸ்ட் ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி யோசிச்சு பாருங்க. திருமணமான உடனேயே என்ன நடந்தது? அந்த முதல் ஒரு 2 மாசம் 3 மாசம் 6 மாசம் எவ்வளவு ஆசையா இருந்தது பேசணும்னு சொல்லிட்டு. வீட்டில் வந்து அதற்கான சூழ்நிலை இல்லாட்ட போது ரகசிய ரகசியமா பேசுவதில் என்ன ஒரு இன்பம் இருந்தது. அந்த மனைவி வந்து நாங்க வந்து ஃப்ரெண்ட்ஸோட நான் நாகர்கோயிலுக்கு பிக்னிக் போனேன் தெரியுமா அப்படின்னு சொன்னாக்கா, அப்படியா பிக்னிக் போனியா, எவ்வளோ பேர் போனீங்க, 32வது தடவை கேட்குறாரு. ஒவ்வொரு முறையும் அந்த அம்மா எல்லா தகவல் கூட சொல்லுது. நான் கத்திரிப்பூ கலர் சூரிதார் எங்கள் அப்பா வாங்கி கொடுத்துருந்தாரா, அதை போட்டுக்கிட்டு நான் போயிருந்தேன், அங்கே போனப்போ இது நடந்து எல்லாத்தையும் புதுசாக கேட்ட மாதிரி அப்படியா அப்படியா அப்படியான்றாரு. திருமணம் நடந்து ஒரு 5-6 வருஷத்துக்கு பிறகு ஒருத்தருடைய மொபைலில் அவர் எவ்வளவு நேரம் ஒரு கால் அட்டன் பண்ணுறாருன்றதை வச்சு நீங்கள் வந்து யார் யாரும் பேசிக்கிறாங்கன்றதை வந்து நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஒரு 2 செகண்டில் பிஸியாக இருக்கேன் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு வச்சா சத்தியமாக வீட்டுக்காரம்மா ஃபோன் பண்ணியிருக்கேன்னு அர்த்தம். ஏன் பேச்சு அவ்வளோ குறைஞ்சு போகுது? ஏன் வந்து அந்த அடர்த்தி என்பது ஏன் அவ்வளவு தூரம் கம்மியாயிட்டே வருது? ஒரு கட்டத்துக்கு பிறகு 2 பேரும் வீட்லயே இருந்தாலும் பிள்ளைகள் யாரும் இல்லாட்டாலும் ஒருவேளை அதிர்ஷ்டவசமா மாமியாரோ மாமனாரோ எங்கேயாவது வெளியில போயிருந்தா கூட என்ன பேசுறதுன்னே தெரியாத ஒரு இடைவெளி, ஒரு வேக்குவமும் இருக்கே. ஏன் அது? நிறைய நேரம் இருக்கு இப்போ யாருமே இல்லை, ஆனா என்ன பேசுவது? ஒண்ணு உங்களுக்கு தெரியுமா? பாடத் தெரிந்தவர்கள் நடுவுல 10 வருஷம் கேப் வந்துட்டா மனசுக்குள்ள பாட்டு இருந்தா கூட வாயில வராது.
நல்லா பாடிக்கிட்டே இருக்கீங்க, ஏதோ ஒரு காரணத்தினால கேப் வந்துடுது. யார் யாரோ பாடும்போது உங்களுக்கு தோணுது, ச்சே இதை விடலாம் நான் நல்லா பாடியிருக்கேன்னு. ஆனால் அந்த கேப் வந்துட்டதுனால மனசுக்குள்ள பாட்டு இருக்குமே தவிர வாயில வர முடியாது. அது போலதான் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற கான்வர்சேஷன் என்பதும் அப்படித்தான். ஒரு இடைவெளி வந்துருச்சுன்னா திரும்ப அதை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம், கிட்டத்தட்ட அசாத்தியம் அது. இப்போ இந்த நிலைமையிலிருந்து நம்மளை கொஞ்சம் வெளியில கொண்டு வரணும்னாக்க அதுக்கு ஒரு உதவி செய்யக்கூடியது இந்த மாதிரியான அமைப்புகள். நீங்க வந்திருக்கிறவங்க எல்லாரும் கணவன் மனைவியாவோ குடும்பத்தோடயோ வந்திருந்தா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அப்படித்தான் தெரியுது. ஏன்னா பிள்ளைகளை நிறைய கூட்டிட்டு வந்திருக்கீங்க. அதாவது அந்தந்த ஓரத்துல கத்திட்டு கிடக்கு, வேற வழி இல்லை, வீட்டில் விட்டுட்டு வர யாரும் இல்லைன்றதுக்காக கூட்டிட்டு வந்திருக்கீங்க. பட் தயவுசெய்து அதை தொடர்ந்து செய்யுங்க. அவங்க நடுவில் கத்தினாலும் பரவாயில்ல. ஏன்னா ஒரு இடத்துக்கு வந்து 4 பேர் ஒருத்தரோட ஒருத்தர் பேச முடியுன்றதே நாளைக்கு அவங்க மறந்துடுவாங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்களேன், முன்னாடி லிஃப்ட்ன்றதே இல்லை, மாடிப்படியில தான் போகணும். மாடிப்படியில போகும்போது மூச்சு அரைக்கும். ஒரு மாடி ஏறிட்டாலே மூச்சு அரைக்கும். 2 மாடி 3 மாடியில நிறைய நம்ம ஏறி போயிட்டு இருந்தோம். அப்ப கூட கூட வரவங்களோட பிடிவாதமா பேசிக்கிட்டே போவோம். மூச்சரிக்க மூச்சரிக்க அப்புறமா அவன் என்ன சொன்னான்னா இப்படி இப்படி பண்ணோம். இப்போ லிஃப்ட்டில் போகிறோம். லிஃப்ட்டில் கிட்டத்தட்ட 8 பேர் 9 பேர் இருக்காங்க. நான் எங்கள் ஆஃபீஸ்க்கு ஒவ்வொரு நாளும் லிஃப்ட்டில் போகும்போதும் பார்ப்பேன், ஒரு 9 பேர் இருப்பாங்க, ஒரு லிஃப்ட் மேன் இருப்பார். 10 பேரும் அவங்கவுங்க ஃபோனை தான் பார்த்துட்டு இருப்பாங்க. ஒருத்தரோட ஒருத்தர் பார்த்து ஒரு ஹலோ, என்ன எப்படி இருக்கீங்க, ஒரே ஃப்ளோர்ல இருக்கோம், என்ன பேச்சுவார்த்தையே கிடையாது. ரெண்டாவது, எப்போ பேசுவோம்? தெருவில் போகும்போது வழி தெரியலன்னா பேசுவோம். யாரு இருக்காங்களோ, ஆட்டோக்காரரோ பழவண்டிக்காரரோ, அங்கே ஏதோ ஒரு அம்மா வந்து ஏதாவது வித்துக்கிட்டு போகும், கூடக்காரம்மா, அங்கே இருக்கிற ஒரு ஆயா, ஒரு சின்ன பையன், யார்கிட்ட வேணா நிறுத்தியே இந்த அட்ரஸுக்கு எப்படி போகுது. இன்னைக்கு அந்த பேச்சு கிடையாது. எல்லாரும் கூகுள் மேப்பை தான் பார்க்குறாங்களே தவிர, அது போய் முட்டு சந்தில் கொண்டு விட்டாலும் வாயார கூகுளை தட்டிட்டு திரும்பவும் மேப் போடுறாங்களே தவிர, நமக்காவது 1-2 வழி தெரியும். நம்ம காரை ஓட்டிட்டு வராங்களே அவங்களுக்கு சத்தியமா எந்த வழியும் தெரியாது. அவர் ஒரு உலகத்தில் இருக்காரு, கூகுள் மேப் சொல்ற வழியில தான் நான் போவேன்னு. அது பக்கத்திலே இருக்கிற தெருவுக்கு 1 hour 27 minutes காமிக்குது. அது அப்படி போனாலும் போவேனே தவிர நிறுத்தி வந்துட்டு வழி கேட்க மாட்டேன். சரி, அப்புறம் வீட்டில் சமைக்க முடியலனாக்க என்ன செய்வோம்? பக்கத்தில் இருக்கிற ஹோட்டலுக்கு அங்கே போன சர்வத்தை பேசி தான் ஆகணும். பக்கத்தில் இருக்கிறவங்க அடுத்த தெருவு, என்ன உங்கள் வீட்லையுமா இன்னைக்கு சமையல் இல்லையா, ஒரு பேச்சுவார்த்தை. இன்னைக்கு கிடையாது. ஸ்விக்கி பண்ணுறோம், சாப்பாட்டை வரவழைக்கிறோம் வீட்டுக்கு. இந்த ஊரில் வந்துருச்சா? அது இன்னும் வரல, நீங்களாம் கொடுத்து வச்சவங்க.
எங்க ஊர்ல ஸ்விக்கி பண்றவங்க தான் ஊர் முழுக்க இருப்பாங்க. எப்படின்னா ஆரஞ்சு டிஷர்ட் போட்டுக்கிட்டு ஒரு 3000 பேர் சுத்திக்கிட்டே இருக்கான் சென்னை முழுக்க. எல்லாருக்கும் முதுகுல ஸ்விக்கின்னு எழுதியிருக்கோம். எங்க பக்கத்து வீட்டில் 2 பேர் இருக்காங்க. ஒரு நாள் நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன், 3 பேர் ஸ்விக்கிலேருந்து வந்து டெலிவரி பண்ணாங்க. புரியுதா உங்களுக்கு? வீட்டில் இருக்கிறது 2 பேர், ஆனால் 3 பேர் வந்து டெலிவரி பண்றாங்க. எனக்கு பொறுக்கவே முடியல. இதெல்லாம் சில சமயம் தாங்கலை நமக்கு. 2 பேருக்கு 2 ஆர்டர் வந்தா போல, 3 ஆர்டர் எப்படி? கூப்பிட்டே கேட்டுட்டேன். ஒன்று எனக்கு, ஒன்று அவருக்கு, 3வது எலி தொல்லை இருக்கு, அதுக்கு மசால் வடை வைக்கிறதுக்காக ஸ்விக்கி பண்ணியிருக்கேன். நாங்கள் ஹோட்டல்காரரோட பேசுவது, வழியில இருந்து பேசுவது கிடையாது. பேங்க்குக்கு போறது. இப்போ சிறு ஊர்களெல்லாம் நீங்க நிறைய போயிட்டு தான் இருப்பீங்க. ஒரு ஃபண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னா போகணும். ராஜா சார்லாம் சொன்னாரு, அங்க வந்து அவரை பார்த்து பேசுறது, பேங்க்காரர்களோட ஒரு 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 பேச்சுவார்த்தை. என்ன எப்படி இருக்கீங்கன்னு பேங்க் மேனேஜர் கேட்குற போது நமக்கு ஒரு பெருமை. அவர் பேங்க் மேனேஜர் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது, இருந்தாலும் அவர் நம்மளை கேட்டார்னு ஒரு பெருமை, நம்மளை கேட்டாருன்னு ஒரு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி. சந்திப்பதற்கான களம். அங்கே வந்து நம்ம கொடுக்குற கேஷியரை பார்த்து இல்லை பழைய நோட்டாக கொடுக்காதீங்க, போன தடவை இப்படிதான் பண்ணீங்க, ஒரு 2 வார்த்தை. இன்னைக்கு ஃபண்ட் டிரான்ஸ்ஃபரை பெரும்பாலும் நம்ம கையில் இருக்கிற செயலிகள் மூலமாக தான் பண்ணிட்டு இருக்கோம். யாருக்கு பணம் அனுப்புவது என்றாலும் அந்த பணத்தை ஃபோன் மூலமாகவே அனுப்ப பார்க்குறோம். இப்படி நீங்கள் ஒன்றொன்னா யோசிச்சு பாருங்க. டிக்கெட் புக் பண்ணுறது, எங்கள் ஊர்லலாம் வந்து ட்ரெயினுக்கு டிக்கெட் வாங்குறதுக்காக நீண்ட கியூவில் வந்து நின்றுட்டு இருக்கேன். நான் இன்னைக்கு உண்மையிலேயே திருநெல்வேலியில் அல்வா கடை வாசலில் நிற்கிறவங்கள நான் படம் பிடிச்சேன். எங்கள் ஊரில் இதை பார்க்கவே முடியாது. கியூவில் நின்று ஒரு விஷயன்றது கிடையாது இனிமே. ஏன்னா நீங்கள் ஃபோனில் ஆர்டர் பண்ண வரும்போது என்ன கழுதைக்காக கியூவில் போய் நிற்கணும்? கியூவில் போய் நிற்கிறது கஷ்டம் தான். ஆனால் அதில் இருக்கிற ஒரே ஒரு சின்ன சந்தோஷம் என்னன்னா, மனிதர்களோடு நிற்கிறீங்க. நீங்கள் முன்னாடி இருக்கிறது ஒரு மனுஷன், பின்னாடி இருக்கிறது ஒரு மனுஷன், பார்க்கறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல. நம்முடைய சாதனங்களை தாண்டி ஒரு உலகம் இருக்கிறது என்பதே தெரியாத அளவுக்கு சாதனங்களோடு சாதனங்களாக வாழ்ந்து இயந்திரங்களாகவே மாறி போய்விடுவோம் என்கின்ற அந்த அச்சத்தினுடைய உச்சபட்சத்திலே நாம் நின்று கொண்டிருக்கிற போது, இந்த மாதிரி பல பேரை கூப்பிட்டு நாங்கள் ஜோக் சொல்றோமோ, எங்க சொல்ற ஜோக்குக்கு உங்களுக்கு சிரிப்பு வருதோ வரலையோ வேற விஷயம், ஆனால் முகமுகமா ஒருத்தரை பார்த்து பேசுறதுன்றது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு இல்லையா? பிள்ளைகள் வந்திருக்கிறார்கள். இன்னைக்கு குழந்தைகள் எந்த இடத்துக்கு நீங்க கூப்பிட்டாலும் வருதில்லை. அது இப்பெல்லாம் வரும், பாவம் எல்லாம் சின்ன சின்ன டிக்கெட்டா இருக்கு. அம்மா எங்கேயோ சுவாரஸ்யமான இடத்துக்கு கூப்பிட போறான்னு நம்பி வந்து ஏமாந்துருக்கு எல்லாம். சில பேர்லாம் வந்து இந்த பிள்ளைல நல்ல பிள்ளையா இருக்கு. எங்க ஊர்ல சில பிள்ளைலாம் கொடுமையான கொடுமையா இருக்கும். உட்காந்து இறை வணக்கம் பாடும்போது எப்ப போலாங்க, இன்னும் நீராருங்கடறதே முடியல, அதுக்குள்ளேயே ஆரம்பிச்சிடும். இதுக்கு தான் நாங்கள் சில சமயம் வீட்டுக்காரரை கூட கூட்டிட்டு போறது. கூட போகணுன்றதை விட இது இந்த தொல்லை இருந்தாக்கா கொஞ்சம் வெளியில வச்சுட்டு நில்லுங்களேன்னா பாவம் அவர் நிற்பார். அவர் பிள்ளைகள் இங்க தொந்தரவு பண்ணாம இருக்காங்க, சிலது தொந்தரவு பண்ணுது நிறைய. கொஞ்சம் வளர்ந்துட்டாங்கன்னு வைங்களேன், ஒரு அடலசன்ட் ஏஜுக்கு வந்துட்டா நிச்சயமா எங்கேயுமே வர மாட்டேன்றாங்க. கல்யாணத்துக்கு கூப்பிட்டு பாருங்க, you can go. நீ என்னடா எனக்கு பர்மிஷன் கொடுக்கறது, நான் எப்படியுமே போறேன், நீ வா. நான் அங்கே வந்தா பேசிக்கிட்டே இருக்காங்க எல்லாரும், ரொம்ப தொல்லையா இருக்கு, நான் வீட்லயே இருக்கேன், நீ போயிட்டு வான்றான். வற்புறுத்தி ஒரு அம்மா பிள்ளைய வந்து கல்யாணத்துக்கு கூட்டிட்டு போச்சு. ஒருத்தர் வந்து ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாரு. பையன் கேட்டா, இந்த அங்கிள் யார் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்காருன்னு. அடப்பாவி, நிஜமாவே அவன் தாண்டா உன் தாய் மாமன். எல்லாரையுமே அங்கிளுங்குதா, பால் போடுறவன் அங்கிள், வீட்டு வாட்ச்மேன் அங்கிள், அத்தனை பேர் அங்கிள்ன்றதுனால உண்மையான அங்கிள்ன்ற வார்த்தை வந்து எப்படி செயலிழந்து போயிடுச்சு பாருங்க. பிள்ளைகள் இப்படி தீவுகளாக நிற்கிறார்கள். நம்ம பிள்ளைகள் படிப்பதும் வளருவதும் நமக்கு மகிழ்ச்சி தான். ஆனா என்னன்னா, அவர்களுடைய வாழ்க்கையில பல சமயங்கள்ல நாம போய் என்ன செய்யறீங்கன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ நம்முடைய பிள்ளைகள் சாதனங்களில் இருப்பதை பார்த்து இங்க இருக்கிற நிறைய அம்மாக்களுக்கு சந்தோஷமா இருக்கும். எங்க சுரேஷுக்கு மொபைல்லாம் அவ்வளோ பிடிக்கும். என்ன பெருமை கழுது இதுல. நீங்க சமீபத்துல பாத்தீங்களா, ஒரு வாட்ஸ்அப் ரொம்ப பரவலாச்சு. அதை பார்த்து என்ன நிஜமே அழுகே வந்ததுங்க எனக்கு. என்னன்னா, ஒரு பிள்ளைக்கு மொட்டை போடுறாங்க, அழணுமேங்க. என் பொண்ணுக்கு மொட்டை போட்டப்போ, எங்க குலதெய்வம் கோயிலில் தான் மொட்டை போட்டோம். என் பொண்ணுக்கு மொட்டை போட்ட போது அவங்க அப்பா மடியில உக்காத்தி வச்சு தான் மொட்டை போடுறது. எங்களுக்கு அப்படிதான் வழக்கம். அப்பா மடியில உக்காத்தி வச்சிருந்தாங்க. அவர் மொட்டை போடுற ஒருத்தர் இருக்காரு. அவ அலறின அலறல் இருக்கே, கோயிலில் இருக்கிற சாமியை தவிர எல்லாரும் வந்தாங்க. சாமி கூட வந்துச்சோ என்னோ தெரியல, ஏன்னா கூட்டம் கூட்டம்னாலும் தெரியல. அவங்க அப்பா கையை கடிச்சு மொட்டை அடிக்கிறவரை ஒரு உத விட்டா அவர் தெரிச்சு போய் விழுந்தார். அவர் இப்போ அவளுக்கு 18 வயசாச்சு. நாங்கள் கோயிலுக்கு போகும்போது இன்னமும் நினைவு வச்சுக்காரு, இந்த பிள்ளை தானே என்னை உதச்சுதுன்றாரு. மொட்டை போட்டு அப்படிதான் அங்கே செய்யும் பிள்ளைங்க. எப்படி கத்தும், காது குத்தும் போது மொட்டை போடும்போது அப்படி அழணும். அது அந்த அழுகை தான் பலம். இந்த கழுதிக்கு அது கூட தெரியல, மொபைலை பார்த்துக்கிட்டே இருக்கும், மொத்தமாக மொட்டை அடிச்சுட்டான். நீ மொபைலை பார்த்துக்கிட்டே இருந்தா எவன் வேணா உனக்கு மொட்டை அடிக்கலான்றதை இதை விட தத்துவார்த்தமா சொல்லவே முடியாது. சில பேர் 2 வயசு பிள்ளைக்கு சோறு கொடுக்கறதுக்கு மொபைலை கொடுக்குறாங்க. மொபைலை கொடுத்தா படபட படபடன்னு சாப்பிட்ருன்னு. ஒரு விதத்துல உண்மைதான், நம்ம சமைச்சிருக்கிற லட்சணத்துக்கு வேற வழியே இல்லை. அதனாலதான் பல ஆண்கள் கூட மொபைலை பார்த்துக்கிட்டே சாப்பிட்றாங்க. அதுல மூழ்கிட்டா என்ன சாப்பிட்றேன்னு தெரியாது, உள்ள போயிருன்றதுனால. ஆனா தயவு செய்து இங்க இருக்கிறவங்களுக்கு நான் இதை ஒரு அறிவுரையா சொல்லலை, ஒரு ஆலோசனையா தான் சொல்றேன். அறிவுரை சொல்ற அளவு எனக்கு தகுதி இருக்கான்னு எனக்கு தெரியல. சாதனங்களை பிள்ளைகளுக்கு கொடுப்பதை 10 வயது வரை கண்டிப்பாக தடை செய்யுங்கள். கண்டிப்பாக.
நோ ஃபோன்ஸ் அப்படின்னு நான் சொல்றேன்னு நினச்சிக்காதீங்க. இதை நான் சொல்லலை, இதை சொன்னது யார் தெரியுமா? இந்த உலகத்துக்கே போனை வழங்கி கொண்டிருக்கிற மிகப்பெரிய கம்பெனியான ஃபேஸ்புக்கினுடைய நிறுவனராக இருக்கிற ஜக்கர்பர்க் இதை சொல்றாரு. மார்க் ஜக்கர்பர்க்குடைய பிள்ளைக்கு இப்போ 1 வயசோ 1.5 வயசோ ஆகுது. இந்த உலகத்துல இருக்கிற எந்த போனையும் அவரால் பிள்ளைக்கு வாங்கி கொடுக்க முடியும். ஏன்னா அவர் தான் ஃபேஸ்புக்கினுடைய அதிபர். அவரும் அவருடைய மனைவி ஒரு சீன பெண், இவர் அமெரிக்கர். இவர் வந்து இவங்க 2 பேரும் என்ன சொல்றாங்கன்னா, போனை கொடுத்துட்டோம்னா குழந்தைக்கு நாங்க பேசுகிற மொழி கூட காதுல கேட்கலன்றாங்க. ஏன்னா ஏற்கனவே குடும்பத்துல மொழி பிரச்சனை. இவர் ஆங்கிலம் பேசுறாரு, மனைவி வந்து சீன பெண்மணி. அவங்க என்ன சொல்றாரு, அவர் என்ன சொல்றாருன்னா, என் குழந்தை முதலில் சீன மொழியைத்தான் படிக்க வேண்டும்னு அவர் சொல்றாரு. ஏன்? ஏன்னா அதான் தாய்மொழி. அவங்க அமெரிக்காவில் இவரா உலகத்திலே இருக்கிற மகத்தான பணக்காரர்களினுடைய பட்டியலை போட்டால் மேலிடத்தில் இருக்கிறவர். ஆனால் அவர் என்ன சொல்லுகிறார், என் பிள்ளை முதலில் கற்க வேண்டிய மொழி சீன மொழி. நாம என்ன சொல்லிட்டு இருக்கோம்? என் பிள்ளைக்கு தமிழ் தெரியாட்ட எக்கேடு கேட்டு ஒழிஞ்சு போட்டு இங்கிலீஷ் நல்லா வந்தா போருன்றோம். ஆனா யாரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள முடிகிறது பாருங்கள். அவர் சொல்றார் சீன மொழி தான் அது படிக்கணும். இது இந்த மொபைல் போனையே பார்த்துக்கிட்டு அதுல வர சவுண்ட்ஸை கேட்டுட்டு இருந்தா தாய்மொழி தெரியாம போயிடும். ஏற்கனவே தாய்மொழியை பேசுறதுக்கு அம்மா மாத்திரம்தான் இருக்கா. ஏன்னா எனக்கு சீன மொழி பேச வராது, அம்மா ஒருத்தி தான் இருக்கா. அவளுடைய குரல் மாத்திரம்தான் காதுல கேட்கணும், அப்பதான் அந்த மொழி வரும். அதனால் 10 வயது வரை என் பிள்ளையிடம் ஒரு சாதனத்தையும் நான் கொடுக்க மாட்டேன். I recommend you also do that என்று சொல்லுவது நான் அல்ல நண்பர்களை, மார்க் ஜக்கர்பர்க் சொல்லுகிறார். நானும் அதை ஒரு ஆலோசனையாக சொல்லுகிறேன். நல்ல வேளையாக என்னுடைய பிள்ளைகள் வளர்ந்து வருகிற போது, அவங்க சின்ன வயசுல இருக்கிறப்போ அந்த அப்பதான் போன் வந்துட்டு இருந்தது, குழந்தைகளுக்கு கொடுப்பது என்ற வழக்கம் இல்லை. இன்றைக்கு நான் பார்க்கிறேன், சாப்பிட வைக்கணும்னா, அழுவதை நிறுத்தணும்னாக்க, கொஞ்ச நேரம் அவங்கள வேற ஏதாவது செய்ய வச்சுட்டு நாம வேலை செய்யணும்னா, எது செய்ய வேண்டும் என்றாலும் ஒரு போனையோ ஒரு ஐபேடையோ குழந்தைகளிடம் கொடுக்கிற வழக்கம் இருக்கிறதே மிக மிக தவறானது. ஏனென்றால் அந்த குழந்தைகள் உலகம் என்பது 4 பேரோடு கலந்து உறவாட வேண்டியதுதான் ஒரு உலகம் என்கின்ற எண்ணத்தையே அவர்களுக்கு மறக்கடிக்கிற ஒரே விஷயம் சாதனம் தான். சாதனங்களிலே பிள்ளைகள் இருக்கிற போது என்ன நடக்கிறது? நான் இதை பத்தி இன்னைக்கு நிறைய பேசணும்னு ஏன் நினைச்சேனாக்கா, இது நகைச்சுவையாளர் மன்றமா இருக்கலாம், அதுக்குன்னு இன்றைக்கு நம் சமூகத்தை உலுக்கி கொண்டிருக்கிற விஷயங்களை பற்றியெல்லாம் மறந்துவிட்டு நாம் சிரித்து விட முடியாது இல்லையா? சிரிப்பு என்பதற்கு பின்னாலே சில விஷயங்களை நாம் பேசத்தானே வேண்டி இருக்கிறது. பிள்ளைகளுக்கு சாதனங்களை கொடுக்கிற போது முதல் விஷயம் என்னன்னா, ஒரு மொபைல் போனை ஒருத்தர் ரொம்ப நல்லா ஹேண்டில் பண்றாருன்னா அவர் ஒன்றும் புத்திசாலின்னு தயவு செஞ்சு நினச்சிக்காதீங்க. நமக்கு இது மாதிரி சில தப்பான கற்பிதங்கள்லாம் இருக்கு. இங்கிலீஷ்ல பேசினா அவர் ரொம்ப புத்திசாலி. எவன் சொன்னது? முட்டாளான இங்கிலீஷ்காரன் 10,000 பேர் எனக்கு தெரியும்.
படுமுட்டாளா இருக்கான். இங்கேருந்து நாங்க கரடியா கத்துறோம், அந்த பக்கத்துல இருக்கான், சுத்தமா புரிய மாட்டேன். நம்ம ஊரா இருந்தா ஏன்டா உனக்கு விளங்கவே விளங்காதாடா நான் என்னது கேட்கலாம். அவனை எந்த மொழியில சொல்லி திட்டுறதுன்னா திட்டுறது தமிழ்ல தான் ஈஸியா வருது, இங்கிலீஷ்ல திட்டுறது கஷ்டமா வேற இருக்கு. பட்டு முட்டாளா இருக்கான். அதனால அவனுக்கு நல்லா தான் ஆங்கிலம் தெரிஞ்சிருக்கு, நம்மோட நல்லா பேசுறான், அவன் புத்திசாலி ஆயிடுவானா? ஆங்கிலம் தெரிந்தவன் புத்திசாலி, போனை நல்லா ஹேண்டில் பண்றவன் புத்திசாலி, கருப்பு கண்ணாடி போட்டவன் புத்திசாலி. என்ன கற்பிதங்கள் இதெல்லாம்! அவன் தான் கவர்ச்சிகரமானவன், அவன் தான் வசீகரமானவன். யார் சொல்லிக் கொடுக்கிற கற்பிதங்கள்? புத்திசாலித்தனம் என்பது என்ன தோழர்களே? ஒன்னே ஒண்ணுதான், எனக்குள்ளே இருக்கிற திறமைகளை நான் உணர்ந்து என்னை நான் மதித்தால் நான் புத்திசாலி, அவ்வளவுதான். என்ன மற்ற சின்ன சின்ன விஷயங்கள் ஒன்று சொல்லிட்டேன். நான் எழுந்து வரும்போது தண்ணி பாட்டில உதச்சிட்டேன், கீழே விழுந்துருச்சு. அதுக்குள்ள இப்படி வந்துட்டதுனால வந்துட்டேன். அந்த பையன் அங்கே உட்காந்துருக்கிற பையன், அவன் பேர் எனக்கு தெரியாது. அவன் உடனே ஓடி வந்து அந்த பாட்டிலை நிமித்தி வச்சான். செஞ்சியாத ஒரு விஷயம் ஒழுங்கா இல்லைன்னா அதை சரி செய்யணுன்ற எண்ணம் உள்ள இருக்கு பாருங்க, அவன் ஒரு புத்திசாலி. நம்மை சுற்றி இருப்பதுல ஏதோ ஒண்ணு சரியில்லைன்னா நான் போய் அதை சரி செய்யலாம். ஒரு தெருக்குழாய் திறந்தே இருந்தால் நான் போய் அதை மூடிட்டு வரலாம். ஒரு காலை வேளையில ஸ்ட்ரீட் லைட் எரிஞ்சிட்டு இருந்தா எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபோன் பண்ணி ஏன் காலை வேளையில லைட் எரிஞ்சிட்டே இருக்கு, ஏன் நிறுத்த மாட்டேன்றீங்கன்னு கேட்டா நான் புத்திசாலி. ஒரு துறை சார்ந்த அறிவு இருக்கிறவர்கள் தான் புத்திசாலிகள் என்பதே பொய் கற்பிதம். நாம் ஒவ்வொருவரும் நமக்கு பிடித்த விதத்தில் நமக்கு தெரிந்த விதத்தில் இந்த சமூகத்துக்கு ஏதாவது கொடுக்க முடிந்தால் நாம் புத்திசாலிகள். இப்ப இங்க ஒரு குழந்தை வந்தது. அந்த குழந்தைக்கு கண்ணை கட்டிட்டு அந்த கலர்ஸை பார்க்க சொன்னாங்க. அந்த பிள்ளை அதை எப்படி செய்யுதுன்னு தெரியல. ஆனால் கண்ணால் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயத்தை மூக்கால் அவள் தெரிந்து கொள்ளுகிறாள். கண்களால் உணர வேண்டியதை அவள் நாசியால் உணர்கின்றாள். இது ஒரு மடைமாற்று திறமை. இது ஒன்னால செய்ய வேண்டியதை இன்னொன்னால செய்வது. இப்போ நீங்க இளையராஜா சாரோட இந்த பாட்டை கேட்டிருப்பீங்க, தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல. நம்ம நிறைய பேருக்கு பிடிச்ச பாட்டு அது. அவருடைய மிக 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 அபூர்வமான பாடல்களில் அது ஒரு பாடல். அந்த பாடலினுடைய கான்செப்ட் என்ன? கண்ணு தெரியாத ஒருத்தி, பிறந்ததுலேருந்தே அவளுக்கு கண்ணு தெரியாது. கண்ணே தெரியாத ஒரு பெண்ணுக்கு வண்ணம்னா என்னன்னு கேட்கிறா அவ. பிறந்ததுல இருந்து அவ எந்த நிறத்தையும் பார்த்ததில்லை. அவ கேட்கிறா, வண்ணம் என்றால் எப்படி இருக்கும்? கண்ணால் பார்க்க வேண்டிய வண்ணத்தை காதால் கேட்க வேண்டிய சங்கீதத்தின் மூலம் அவன் சொல்லிக் கொடுக்கிறான். அதான் அந்த பாட்டோடைய கான்செப்ட். ஒரு புலனால் உணர வேண்டியதை இன்னொரு புலனால் உணருவது என்பது ஒரு இன்டெலிஜென்ஸ். அது அந்த பெண்ணிடம் இருக்கிறது. அது பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம்.
இந்த மாதிரி திறமைகள் நம் ஒவ்வொருவரிடமும் இருக்கிறது. எனக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்கிறது, உங்களுக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்கிறது. மிக அபாரமாக ஒரு பெண்ணால கோலம் போட முடியும். அப்படி பார்த்த உடனே அந்த கோலம் அப்படியே மலருது. 17 புள்ளி 17 வருஷம் வச்சு சக்கு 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 சக்குன்னு சுத்தி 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 கோலத்தை முடிக்கிறா. எனக்கு அது பயங்கரமா இருக்கு. நான் என்னோட இன்ஜினியரிங் டிராயிங் பண்ற மாதிரி இந்த பெரிய இதெல்லாம் வச்சு கேம்பஸ்லாம் வச்சு போட கூட என்னால் அதை போட முடியாது. அவங்க சர்வ சாதாரணமாக அதை செய்துவிட்டு போகிறார்கள். இதைத்தான் ஔவை சொன்னால், எல்லாருக்கும் ஒவ்வொன்று எளிது என்று ஔவை சொன்னார். அவரவர்களிடம் இருக்கிற அந்த திறமையை வளர்க்க வேண்டிய பொறுப்பு நமக்கு வேண்டும் என்றால் நமக்கு முதல் தேவை என்னன்னாக்க, பேரண்ட்ஸுக்கும் சில்ட்ரனுக்கும் நிறைய கம்யூனிகேஷன் இருக்கணும். நமக்கு தெரியணும் முதல்ல நம்ம குழந்தைக்கு என்ன வருதுன்னு சொல்லி. அவர்கள் ஒரு போனை பார்த்து கொண்டு நாம் ஒரு போனை பார்த்து கொண்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தால் நம்முடைய பிள்ளைகள் நமக்கு ஸ்ட்ரேஞ்சர்ஸாவே இருப்பாங்க. நம்மால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாதவர்களாகவே நம்முடைய பிள்ளைகள் இருப்பார்கள். நம்ம வீட்டில் தான் சாப்பிட்றான், நம்ம போடுற, நம்ம வாங்கி கொடுக்குற துணியை தான் போடுறான், நான் தான் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறேன், நான் தான் டியூஷனுக்கு கொண்டு போய் விடுறேன், ஆனால் அவன் யாருன்னு எனக்கு தெரியல. இப்படி அம்மாக்கள் இருக்கிறார்களா? இருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். இல்லாட்டா போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல போய் என் பிள்ளை என்ன தப்பு பண்ணான்னு கேட்கிற அம்மாக்கள் இருக்கிற போது அந்த பிள்ளை அந்த அம்மாவுக்கு தெரியவே இல்லைல்ல. அவளுடைய மனசுக்குள்ளே இருக்கிற மகன் பச்சை மண்ணு, எதுவுமே தெரியாது. ஆனால் உண்மையில் யாரை சமூகத்திலே அவள் உலவ விட்டிருக்கிறாள்? உங்கள் பிள்ளைகளை உங்களுக்கு தெரியுமா? Do you know your children? உங்க பையனுக்கு 5 வயசு இருக்கலாம், 10 வயசு இருக்கலாம், 15 வயசு இருக்கலாம், 20 30 வயசு இருக்கலாம். Do you know your children? பிள்ளைகளோடு தேவையானது என்னன்னா கம்யூனிகேஷன். கம்யூனிகேஷன், அவ்வளவுதான். இப்ப அம்மாக்கள் ரொம்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப குறிப்பா அம்மா மகனுக்குள்ளதான் இந்த பிரச்சனை ரொம்ப ஜாஸ்தி. நம்முடைய சமூகம் ஆண் பிள்ளைகளை உயர்த்தி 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 பேசுகிற சமூகம். அதனால அம்மாக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு மகன் வந்து அப்படியே கடவுள் பேக்கேஜ் பண்ணி கிஃப்ட் ராப் பண்ணி மேல லேபிள் ஒட்டி கொண்டு வந்து கொடுத்தவன்னு நினைக்கிறாங்க. Do we really know our children? அவன் யார், அவன் ஃப்ரெண்ட்ஸ் யார், அவன் எதுக்காக பேசுறான், அவனுக்கு எப்படி காசு வருது, அவன் எப்படி இந்த மாதிரி பேண்ட் எல்லாம் போடுறான், அவன் எப்படி இந்த மாதிரியான கூலிங் கிளாஸ் எல்லாம் வாங்கியிருக்கான், என்ன விஷயம்? இது எங்க ஆரம்பிக்குதுன்னா சின்ன வயசுல ஆரம்பிக்குது. சின்ன வயசுல, ஏய் மகேஷ், இது என்னடா இது, இந்த ஒரு ஃபோன் வரிச்சையே இன்னொரு ஃபோன் வந்தா ரெண்டு பேரோட சேர்ந்து பேச முடியுமாமே, அது எப்படிடா அப்படின்னு ஒரு அம்மா கேட்குறான்னு வச்சுக்கோங்களேன். சும்மா ரெண்டு காலையும் லிங்க் பண்ணா அந்த அம்மாவுக்கு தெரியல. அந்த அம்மா முட்டாள்லாம் கிடையாது, அது ஒரு சாம்பார் வச்சா தெருவே மணக்குது, அது ஒரு இன்டெலிஜென்ஸ் தானே. ஃபோனில் கால் மர்ச் பண்ண தெரியலன்றது ஒரு பெரிய விஷயமா? சொன்னால் தெரிஞ்சுக்கிறோம். ஒரு தடவை சொன்னால் புரியலன்னா ரெண்டு தடவை சொன்னால் புரியும். அப்பவும் புரியலையா 10 தடவை சொல்லி கொடுன்னு கேட்கணும் நீங்கள். இந்த பையன் உடனே சொல்றான், உனக்கு இதெல்லாம் வராது, சும்மா இரு, ஏதாவது செய்யணும் என்கிட்ட சொல்லு, சும்மா நை நீங்க அதை. உடனே இந்த அம்மா என்ன சொல்லணும், என்ன சொல்லணும்? ஏய் என்ன என்ன மரியாதை இல்லாம பேசுகிற? சின்ன வயசில் உன்னோட கிளாஸில் உனக்கு 3 போட வராது, எப்போ பாரு 3 இப்படி போட்டுட்டு இருந்த நீ. உங்கள் டீச்சர் உன்னை கூப்பிட்டு கம்பால் அடித்து வெளியில் கிளாஸ் வெளியில் நிற்க வச்சுது. நான் 2 நாள் உட்காந்து உன்னோட 3 போட்டு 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 உனக்கு 3ன்றதை நான் சொல்லி கொடுத்தேன். அப்போ நான் சொல்லி கொடுத்தேன்ல, இப்போ எனக்கு நீ சொல்லிக் கொடு. இந்த மரியாதை குறைச்சலா பேசுகிற வேலையை வச்சுக்காத. அம்மானா என்னை கிள்ளிக்கிறியா அவனுக்கு என்று கேட்டால் நீங்கள் மிகச்சிறந்த தாய். ஏன்னா அம்மாவை மதிக்காத ஒரு பிள்ளை தெருவில் போகிற எந்த பொண்ணையும் மதிக்க மாட்டான். நீ அம்மாவையே மதிக்கலையே நாயே, தெருவில் போகிற பொண்ணு நீ எப்படி நீ மதிக்க போற நீ? அந்த கண்டிப்பா அங்க தொடங்குவதற்கு மூலம் என்னன்னா கம்யூனிகேஷன். பேசுங்க, பிள்ளைகளோட பேசிக்கிட்டே இருக்கணும். சில சமயம் நமக்கே எரிச்சலா இருக்கும், ஏன்னா எல்லாத்தையும் வந்து சொல்லி நம்மளை போட்டு ராவடிக்கும். அம்மா எங்க கிளாஸ்ல நித்தின் இருக்கான் இல்லம்மா, பபுள் கம்மா இப்படி இப்படி ஊதுறாம்மா. நமக்கு அப்பதான் ஒரு அடுப்புல குழம்பு, ஒரு அடுப்புல இந்த ஆளோட தொல்லை வேற, இதுக்கு நடுவில் எவன் பபுள் கம் ஊதினா என்ன ஊதாட்டம், சும்மா இருடி நீ, நானே இருக்கு அப்படிதான் நமக்கு தோணும். அது சொன்னாலும் ஒன்றும் தப்பில்லை, ஆனால் பேசிக்கிட்டே இருக்கணும். பேச்சு ரொம்ப முக்கியம் பிள்ளைகளோடு, அதை விட முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கை துணையோடு. நமக்கே யோசிச்சா சில சமயம் பகீருங்க, இந்த ஆளோட என்ன பேசுறதுன்னு தெரியல. நான் பார்க்குற சீரியலை அவர் பார்க்குறது கிடையாது, 2 பேரும் ஒரே சீரியலை பார்த்தா அதாவது இந்த நாசமாக போகிற வந்துட்டா பாருன்னு அதையா பேசிக்கிட்டு இருக்கிறேன், பேசுறது கிடையாது. ஒரு ஃப்ரெண்டுகிட்ட ஃபோன் வந்தால் ஃபோன் எடுத்துகிட்டு வெளியில் போயிடுறாரு. நீங்கள் ஃபோன் பண்ணால் 2 செகண்டில் கட் பண்ணாருல்ல, பிஸியாக இருக்கேன் அப்புறமா பேசுகிறேன்னு. பின்னாடியே ஒரு நாய் ஃபோன் பண்ணிச்சு, 18 நிமிஷம் பேசினார். நமக்கு எவ்வளோ எரிச்சலாக இருக்கு. அப்போ அவருக்கும் அப்படி தான் இருக்கும். இன்னும் ஒரு வேளை அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம பேசல, இந்த கழுதியோட என்ன பேசுது. ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், என்ன பெண்கள் சுதந்திரம் பெண்கள் சுதந்திரம் ஓவரா பேசுறீங்க, கோவம் வந்துருச்சு அவருக்கு என்கிட்ட. நானே கொஞ்சம் பயந்த சுபாவமா, ஏன் சார் அப்படி சொல்றீங்கன்னு. என் ஒய்ஃப் எல்லாங்க கல்யாணம் வந்தப்போ எப்படி இருந்தா தெரியுமா, கோவில் கர்ப்ப கிரகத்துல இருக்கிற அம்மன் மாதிரி இருந்தாங்க. கல்யாணம் எவ்வளோ நாள் ஆச்சு? 22 வருஷம் ஆச்சு, 22 இயர்ஸ். இப்போ எப்படி இருக்காங்கன்னு வாசல்ல இருக்கிற துவாரபாலகி மாதிரி இருக்கான்றாங்க. ஏன் சார் கத்துறாங்க சில பெண்கள் நடுவயதுல கத்துறாங்கல்ல, என்ன சொன்னாலும் இரிட்டேட் ஆடுறாங்கல்ல. அது உங்க மேல இருக்கிற வெறுப்புனால இல்லை, அவங்க அன்பை நீங்க புரிஞ்சுக்கலையேன்ற ஆற்றாமையினால தான் அந்த சத்தம் வரும்.
ஒரு உயிருக்கு கொடுக்க வேண்டிய கவனத்தை நீங்க கொடுக்கல. சில பேர் கவனத்தை கொடுக்குறேன்னு அது ஒரு தப்பு தப்பா கொடுப்பாங்க. பட்டிமன்றத்தில் நாங்கள் சொல்ற ஜோக்கு இது. ஒரு அம்மா தினம் சொல், தினம் வர்றீங்கல்ல, சோத்தை வைக்கிறல்ல, அப்படியே திருட்டு அப்படியே போவேணும். சில சமயம் சட்டி தலையில போட்டுடலாமான்னு இருக்கும் நமக்கு. நல்லா இல்லைன்னா அது சொல்லி தொலையேன். தினம் சொன்னா ரொம்ப கேட்டா என்ன சொல்றாங்க, நல்லா இருந்தது நல்லா இருந்தது, எங்க அம்மா செய்யற மாதிரி இல்லைம்மா. உங்க அம்மா பிக்சர்லயே இல்லை இப்போ. உங்க அம்மா நல்லா செஞ்சாங்களே நான் கேட்டேன். இப்போ எங்க அம்மா கூட தான் நல்லா செஞ்சாங்க, தினம் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேனே. உங்க அம்மா மட்டும்தான் நல்லா செய்வாங்க, எங்க அம்மா கூட தான் நல்லா செய்வாங்க. நான் செய்யறது எப்படி, அதானே பேச்சுங்க. தினம் அந்த அம்மா கேட்டது. ஒரு நாள் சாப்பிடும்போது திடீர்னு அவருக்கு நினைவு வந்தது, ஐயோ தினம் கேட்பாளே, இன்னைக்கு சாம்பார் சூப்பர்மா அப்படின்னாரு. அந்த அம்மா வெறியாயிருச்சு. ஏன்னா அன்னைக்கு உடம்பு சரியில்லைன்னு பக்கத்து வீட்டுல சாம்பார் வாங்கியிருக்கு. சில பேர் இப்படி செஞ்சும் செயல் கேட்ட பொழப்பா இருப்பான். இது இந்த மாதிரி யோசிச்சு யோசிச்சு பேசுறது இல்லை, ஜென்யூனாவே அது ஒரு உயிர், நான் ஒரு உயிர். பாருங்களேன் என்ன ஆச்சரியம். இப்ப மிடில் ஏஜ்ல இருக்கிற போது அது தேவையாவே இல்லை. அது என்ன சமைச்சு வைக்குது, நான் சாப்பிட்றேன், நான் காசை கொடுக்குறேன், நான் போறேன், அது போகுது. இன்னும் ஒரு 20 வருஷம் கழிச்சு பாருங்களேன், திடீர்னு சுத்தி இருக்கிறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. பிள்ளைகள்லாம் அதாவது வேலைக்குன்னு போயிடும், நம்ம கூட இருக்க போறது இல்லை. இருக்குன்றீங்க, அதோடைய வாழ்க்கை எங்கெங்கேயோ இருக்குங்க. நம்ம போய் அதை பிடிச்சி இழுக்க முடியுமா? பிடிச்சி இழுத்தா நமக்கு தான் இம்சை. நீ போயிட்டு வாடான்னு எனக்கு பல அம்மாக்கள் அதுவே அனுப்பிச்சிரு.